வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிறந்த எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்னன்னா, நான் யாரு, என்னை படைச்ச கடவுள் யாரு? இந்த கேள்வி எல்லா மனிதனுக்கும் ஏதோ ஒரு சமயத்துல கண்டிப்பா எழும். இந்த இரண்டுக்கும் விட ஒன்றுதான் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. அந்த கடவுளை பற்றி அறிஞ்சுக்கணும்னா காந்த நிலை தெரியணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காந்த நிலை மேக்னெட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த வார்த்தைக்குள்ளேயே பொருள் இருக்கு அப்படிம்பாங்க. நெட் அப்படின்னா வலைன்னு அர்த்தம் இல்லையா? அது மெகா நெட் அப்படிம்பாங்க. அதாவது மிகப்பெரிய வலை, இந்த பிரபஞ்சத்தை முழுவதையும் சேர்த்து போட்டிருக்கக்கூடிய ஒரு வலை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது அந்த காந்தம், அந்த காந்த தத்துவம் எப்படி இருக்கு, அது எப்படி நாம் வரைக்கும் வந்திருக்கோம், நம்முடைய ஒவ்வொரு செயலுக்குள்ளேயும் எப்படி காந்த தன்மை இருக்கு அப்படிங்கிறத குரு எளிமையா விளக்குறாங்க. வாங்க கேட்டு பார்க்கலாம்.
அந்த எந்த ஒன்று அறிந்தால் எல்லாவற்றையும் அறிய முடியுமோ அது காந்த சக்தி. ஏன்னா அந்த காந்தம் என்ற இடத்துல சக்தி சிவம், சிவம் என்பது பூர்ணமான மெய்ப்பொருள் இருப்பு நிலை. சக்தி என்பது அதிலே இருந்து துவங்கி தோன்றி எல்லை கட்டி இயங்கக்கூடிய அலைநிலை. இப்ப அலையும் நிலையும் இதுதான் காந்தம். இந்த ரெண்டை பற்றி சரியா தெரிந்து கொண்டா அதுவே தான் நானாக இருக்கிற, அதுதான் எல்லாமாக இருக்கிறது என்ற தெளிவு வந்துட்டுதுன்னா எதை பற்றியும் சந்தேகமே எழ முடியாது. அதோட அந்த மனவிரிவில மனிதன் வந்துட்டான்னா இன்னொரு வேண்ட இருந்து எப்படி பெறணுன்றதை விட்டுட்டு யார் யாருக்கு என்னென்ன செய்ய முடியும் என்பதாக மனம் மாறும். அந்த மாற்றத்தை இந்த உலகத்துக்கு அளிக்கக்கூடியது அருள் துறை தான், மெஞ்ஞானம்தான். இந்த விஞ்ஞானத்தை பரப்புவதற்கு எடுத்துக்கொண்ட உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய முயற்சியில எல்லோரும் நீங்கள் ஒன்றுபட்டு இங்கே திரண்டு அளிக்கும் காட்சி மனதுக்கு மகிழ்ச்சி ஊட்டுகிறது, நிறைவு தருகிறது. இந்த எண்பது ஆண்டு காலமாக வாழ்ந்து என்னுடைய செயல்கள் தொண்டு ஓரளவு வெற்றி பெற்று வருகின்றது இந்த உலகுக்கு பயனளிக்கக்கூடிய முறையில என்ற ஒரு நிறைவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பூரிப்பாக இருக்கும் என்று. அந்த பூரிப்பிலே இருந்து நீங்கள் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் இவற்றில் ஓங்கி சிறப்பாக வாழ வேண்டும். இந்த பயிற்சி உங்களுக்கு நல்ல முறையில் அறிவுல ஊடுருவி செயல்ல ஊடுருவி நிறைந்து ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி அந்த மாற்றம் பிறருக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணம் வச்சு பிறருக்கு சேவை செய்யும் வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே என்ன என்ன தேவையோ அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா, இங்க மனமாக இருக்கக்கூடிய காந்த சக்தி தான் வெளியில வான் காந்தமா இருக்குது. அங்க இருப்பு நிலை, இங்க தேவை நிலை. ஃப்ராக்ஷன் டிமாண்ட்ஸ், டோட்டாலிட்டி சப்ளைஸ். நீங்க என்ன எடுத்து கொடுத்தாலும் அது வந்து மறுபடியும் அதை நிரப்பிக்கொள்ளும். இறைவனுடைய கருணையில அது பூர்த்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அதனால பிறருக்கு உதவி செய்யணும் என்ற ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு நீங்க யோசித்தீங்கன்னா சரி, அதுக்குரிய நினைவு வரும், அருட்சக்தி உதயமாகும், சூழ்நிலை வரும். இதில் ரிட்டையர்மெண்ட்டே தேவையில்லை. எந்த உத்தியோகத்திலேயாயிலும் ஒரு காலம் வரைக்கும் இருந்த பிறகு பென்ஷன் எடுக்கணும்னு இருக்கும். இங்கே பென்ஷனும் கிடையாது, ரிட்டையர்மெண்ட்டும் கிடையாது. கடைசி காலம் வரையில ஒரு நாலு பேருக்கு நல்லவர்களாகவே பேசிக்கொண்டே நம்முடைய முடிவுக்கு வந்து விடலாம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.